வணக்கம், welcome to RamaaPrabha Elango channel.
Idli milagai podi தேவையான பொருட்கள்: கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வேர்க்கடலை, காஞ்ச மிளகா, எள், பெருங்காயம், பூண்டு. நான் இந்த டம்ளர் அளவில் ஒரு டம்ளர் உளுத்தம்பருப்பு, ஒரு டம்ளர் கடலைப்பருப்பு, அரை டம்ளர் வேர்க்கடலை, 6-7 காஞ்ச மிளகா, ஒரு ஸ்பூன் எள், 2 பூண்டு, பெருங்காயம் கொஞ்சம். எல்லாத்தையும் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு கடாயில் வறுத்துக்கணும்.
கடாயில் நல்லெண்ணெய் விட்டு பெருங்காயம் போடணும். பெருங்காயம் பொரிஞ்சதும் பருப்பெல்லாம் போட்டு கூடவே வேர்க்கடலையும் மிளகாயும் போட்டு நல்லா செவக்க வறுக்கணும். பூண்டும் கூட சேர்த்துக்குங்க. எள்ளு மட்டும் இப்போ போடாதீங்க, கடைசியாக போட்டுக்குங்க. மிதமான தீயில் வறுக்கணும். ஹையில் வைக்கக்கூடாது. லோவில் சிம்லேயோ இல்லை கொஞ்சம் லோவாக வச்சு வறுத்துக்குங்க. லேசாக செவந்ததும் எள்ளு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா வறுத்துக்குங்க. நான் காரம் கம்மியாக இருக்கணுன்றதுனால 6-7 மிளகா தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் கூடுதலாக வேணும் அப்படின்னா 2-3 மிளகா கூட சேர்த்து வறுத்துக்குங்க. பூண்டும் நல்லா வறுபடணும், இல்லைன்னா ஈரம் காத்துரும். பருப்பு மிளகாலாம் நல்லா செவந்து வந்துருச்சு. இந்த அளவு இருந்தால் போதும். இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணி அப்படியே ஆற விடுங்க. நல்லா ஆறினதும் ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுக்குங்க. அதோட தேவையான அளவு உப்பு, இந்த அளவு போதும் இதுக்கு போட்டு அரைச்சி எடுத்துங்க. கொரகொரப்பாக அரைக்கணும், நைஸாக அரைக்கக்கூடாது, கொரகொரப்பாக இருக்கணும். மிளகாய் பொடி ரெடி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வணக்கம்.